ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி கன்னி லக்ன அன்பர்களுக்கு 8 நாட்களுக்கான பலன் டிசம்பர் 11 முதல் டிசம்பர் 18 வரை உள்ள நாட்களுக்கு நம்முடைய லக்னத்திலிருந்து சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் மற்றும் பாவ தொடர்புகள் மூலமாக தினப்பலனை அறியலாம். டிசம்பர் 11 புதன்கிழமை ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. நண்பகல் 11:47 மணிக்கு மேஷராசிக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மாறுகிறார். அதாவது நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி நம்மளுடைய லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் போனால் அன்றைக்கி தான் உண்மையான சந்திராஷ்டமம். அப்போ அந்த 2 நாள் அப்படிங்கிறது நமக்கு 8ல் சந்திரன் போயிட்டுருப்பார். இப்போ நம்முடைய ஜனன ஜாதகத்தில் 8ஆம் பாவ புள்ளி அப்படின்றது நம்ம கணித்து கரெக்டாக தெரிஞ்சு வச்சுருக்கிற நபர்களுக்கு அந்த புள்ளியை தொடும்போது மட்டும் கொஞ்சம் அந்த ரிஸ்க்கை கொடுக்கும். மற்றபடி அந்த 2 நாள் ஃபுல்லாகவே பாதிக்காது. எப்படி இருந்த போதிலும் இந்த கேது நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம லக்னத்துக்குள்ள கேது சூரியனுடைய சாரத்துலேயும் சூரியன் 3ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால நம்மளுக்கு புது முயற்சிகளெல்லாம் தோணும். நம்முடைய அறிவை பயன்படுத்தி புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு புதிய வகை தொழில் ஆதாயங்களை தேடுவதற்கு முயற்சிப்போம். துணிச்சல், தன்னம்பிக்கை, தைரியம், வளர்ச்சி இதெல்லாம் நல்லாயிருக்கும். அறிவினால் செய்யக்கூடிய வேலைகள் வளர்ச்சி பெறும். அதே நேரத்தில் நமக்கு சின்ன சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படி போடுறதுக்கு ஒரு ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட்டு இது மாதிரியான ஒரு அமைப்புகளும் உண்டு. தகவல் தொடர்பு துறை நல்லா இருக்கும். இடமாற்றம், டிரான்ஸ்ஃபரு மற்றும் வீடு மாற்றம் இது சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கும் சாதகமாக இருக்குது. ஒரு இடத்த விற்கிறதுக்கும் சாதகமாக இருக்குது. டிசம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை பரணி நட்சத்திரம் காலையில் 9:52க்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் தொடங்குகிறது. சுக்கிரன் நமக்கு 5ஆம் வீட்டில் திருவோண நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ சந்திரனை போல் பலன் தர்றாரு அப்படின்னு அர்த்தம். அதனால் இன்றைக்கி அந்த 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய கெடுபலன் பெருசாக நடக்காது. பட் இருந்த போதிலும் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மனசஞ்சலங்களை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போ குரு 9ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சுக்கிரனும் குருவும் பார்த்துக்கிறாங்க. 5ஆம் இடம் 9ஆம் இடத்துல ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்திக்கிறாங்க. இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நமக்கு பாக்யாதிபதி, தனாதிபதி. அப்படிப்பட்டவர் 5ஆம் இடத்துல இருக்கிறது கலை சார்ந்த ஒரு விஷயம், கோயில் சார்ந்த விஷயம், பூர்வீகம், அது சார்ந்த நன்மைகளெல்லாம் நமக்கு நடைபெறும். சுபகாரியங்களுக்கும் நல்லாயிருக்கும். டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 7:49க்கு கார்த்திகை நட்சத்திரம்.
1ஆம் பாதம் வந்து மேசராசியில் இருக்குது. அந்த 1ஆம் பாதம் மத்தியானம் 1:18 முடிஞ்சு 2, 3, 4 பாதங்கள் ரிஷபராசியில் இருக்குது. அதில் கார்த்திகை நட்சத்திரத்தில் சந்திரன் போவார். சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் வந்து நமக்கு புதனுடைய நட்சத்திரத்தில் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து ஐடி லைனு, கமிஷன் வகை தொழில்கள் மற்றும் இடம் மாற்றுறது, டிரான்ஸ்ஃபர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு பிரயாணம் போயிட்டு வர்றது, புதிய ஒரு அமைப்புகளெல்லாம் பார்க்கலாம். இப்போ ஷேர் மார்க்கெட்டு மற்றும் கலை சார்ந்த அட்வர்டைஸ்மெண்ட் துறைகள் இது சம்மந்தப்பட்டதெல்லாம் நடக்கும். அரசு வகையில் இருக்கிறவங்களுக்கும் எஜுகேஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இன்றைக்கி வந்து சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமை வந்து ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசியில் சந்திரன் போகிறது. இதே ரோஹிணி நட்சத்திரத்தில் தான் குரு பகவான் போயிட்டுருக்கார். அதனால் 9ஆம் இடத்துல குருச்சந்திர யோகம் ஏற்படுது. பூர்வீகம் சார்ந்த நன்மைகளெல்லாம் நடைபெறும். அது அதிகமான ஒரு ஈடுபாடு இருக்கும், எல்லாத்துலேயுமே ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும். நமக்கு விரும்புகிற நபர்கள் கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். குழந்தைகள் நலம் மற்றும் திருமண காரியங்கள் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். 5ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனும் 9ஆம் இடத்துல இருக்கிற குருவும் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் தான் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, சுப பார்வை பார்த்துக்கிறாங்க. அதனால் சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஆதாயமாக இருக்கக்கூடிய நல்ல நாள். மூளை உழைப்பு சார்ந்த தொழில்கள் பலப்படும். உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு சற்று மந்தமாக இருக்கும். இப்போ நம்ம சொல்கிற பலன்களில் இந்த நட்சத்திர நாட்கள் அப்படிங்கிறது நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்ம ஜாதகத்தை கணிச்சு உபநட்சத்திர கான்செப்டை எடுக்கும்போது நான் சொல்கிற நட்சத்திரம் 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பு இருந்தால் அன்றைக்கி வந்து அது நெகட்டிவாக தான் வேலை செய்யுங்கிறதையும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படிங்கிறது மதியானம் 3:03 வரைக்கும் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம், அதாவது ரிஷபராசியில் சந்திரன் இருப்பார். அதுக்கப்புறம் மிதுன ராசியில் மாறிடுவார். இப்போ செவ்வாய் வந்து நமக்கு லாபஸ்தானத்தில் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் சனி நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு நன்மைகள் நடக்கும், வேலை நல்லாயிருக்கும், பணவரவு நல்லாயிருக்கும், தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். திருமண வாழ்க்கை மற்றும் கணவன் மனைவி உறவில் வந்து சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்படும். அதனால் இன்றைக்கி பொறுமையாக போய்க்கணும். உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கணும். கேஸ் ட்ரபிள், நரம்பு சம்மந்தப்பட்ட உபாதை, கால்வலி இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்துக்கணும். கடன் சார்ந்த எதிர்பார்த்த கடன் தொகைகள் கிடைக்கிறதுக்கும் சாதகமாக இருக்கிறது. மறுநாள் டிசம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரம் தொடங்கி டிசம்பர் 16 திங்கட்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். நமக்கு வந்து 10ஆம் இடத்துல ராகுனுடைய நட்சத்திரம் இருக்குது. ராகு நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கி புதிய முயற்சிகள், புதிய நபர்கள் சந்திப்பு இதெல்லாம் இருந்தாலும் கூட பிஸ்னஸ் சார்ந்த விஷயத்துக்கு நன்மையாக இருக்கும். ஒரு நட்பு உறவு சார்ந்த விஷயத்துக்கு சங்கடங்கள் ஏற்படுத்துங்கிறதுனால இன்றைக்கி வந்து நம்ம வேலை சார்ந்த அமைப்பில் வந்து நல்லா பயன்படுத்தலாம். ஒருத்தரை நம்பி செய்கிற காரியம் இன்றைக்கி அவாய்டு பண்ணிக்கணும். புது நபர்களை சந்தித்து உடனடியாக அவர்களுடைய நம்பிக்கையின் பேரில் செய்யக்கூடிய காரியங்களில் நமக்கு அந்த காரிய வெற்றிங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் தடையாக இருக்கும். வழக்குகள் நடக்கிறவங்களுக்கும் எதிரிகள் தொல்லை இருக்கவங்களுக்கும் இன்றைக்கி வந்து வெற்றி நிச்சயமாக இருக்கும். டிசம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை புனர்பூச நட்சத்திரம். சந்திரன் மிதுன ராசியில் குருவினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. இன்றைக்கும் வந்து இந்த மாதிரி மூளை உழைப்பு சார்ந்த தொழில்கள், ஐடி லைனு, அட்வர்டைஸ்மெண்ட்டு, கலைத்தொழில், சினிமா மற்றும் கமிஷன் தொழில் எல்லாமே சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் குரு அப்படிங்கிறது பணம் அதிகமாக புழங்கக்கூடிய தொழில்கள், இதெல்லாம் வந்து இன்றைக்கி சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. டிசம்பர் 18ஆம் தேதி புதன்கிழமை, இது வந்து பூச நட்சத்திரம். நம்முடைய லாபஸ்தானமான கடகராசிக்கு சந்திரன் வர்றாரு. ஏற்கனவே செவ்வாய் வந்து அந்த பூச நட்சத்திரத்தில் இருக்கிறனால சந்திரன் செவ்வாய் சேர்க்கை பலனை இன்றைக்கி தர்றாங்க. சனி வந்து நமக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால எதிர்பாராத நமக்கு வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் நமக்கு பண வரவு, லோன் கிடைக்கிறது, இதெல்லாம் சாதகமாக இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு, தொழில் செய்கிறவங்களுக்கும் பண வரவுக்கும் சாதகமாக நல்ல நாளாக இருக்கும். இப்போ 3ஆம் இடத்துல புதன், 7ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல செவ்வாய். இந்த 3 பேருமே சனி நட்சத்திரத்தில் இருக்கிறனால இது வந்து திரிகோண பார்வைன்னு சொல்கிறது. செவ்வாய் புதன், செவ்வாய் வந்து ரத்த சம்மந்தப்பட்ட உறவு, புதன் வந்து மாமன் வகைப்பட்ட உறவு, 7ஆம் இட ராகுங்கிறது அந்நிய நபர்கள். ஸோ இது தொடர்பாக நமக்கு சுப நிகழ்ச்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் வந்து நல்லா நடக்கும். பட் நம்ம ஈடுபடும்போது கம்யூனிகேஷன் லைனு, ஒரு அக்ரிமெண்ட்டு போடுறது, ஒரு இடம் மாற்றுறது, இதுக்கான முயற்சிகளெல்லாம் தடை ஏற்படும்னு புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி எதிர்பார்க்கிற விஷயங்கள் இன்றைக்கி நடக்கலையே அப்படிங்கிற ஒரு சஞ்சலம் இருக்கும். ரொட்டீனாக செய்யக்கூடிய வேலைக்கு இன்றைக்கி நல்லா இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு தொழிலை பாதுகாக்கணும். அதாவது சனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு ராகுவோட அது வந்து பரிவர்த்தனையில் இருக்குது, 6ஆம் இடம் 7ஆம் இடம். அதனால் வந்து பெருசாக ஒரு அந்யோன்யம்ங்கிறது உறவுகளில் இருக்காது. அதே நேரத்தில் பெருசாக பிரிவினையும் ஏற்படுத்தாது. அந்த வகையில் இந்த வார பலன்களை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.